ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இந்த காணொலியில வித்தியாசமா சாணக்கியர் பத்தி பார்ப்போம். எல்லாருமே சாணக்கியர் பத்தி தெரியும். அர்த்த சாஸ்திரம் எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்றோம். அவருக்கு விஷ்ணுகுப்தன் பேரு, கௌடில்யர்னு பேரு. இவர் மெயினா சந்திரகுப்த மௌரியர் இவர் மெயினா ஆலோசகரா இருக்காரு. அது மாதிரி அவருடைய பையன் பிந்துசாரருக்கும் இவர் ஆலோசகரா இருக்காரு. இந்த சாணக்கிய தந்திரம் அப்படிங்கிறது பார்ப்போம். அரசியல்லேருந்து இவர் தக்ஷசீலம் பல்கலைக்கழகத்துல பேராசிரியர். அந்த காலத்திலேயே 380 ஸ்லோகங்கள் இதுல எழுதியிருக்காரு அர்த்த சாஸ்திரத்துல. இதை எழுதி அந்த காலத்திலேயே அவர் பேராசிரியரா பொருளாதாரத்துக்கு எக்கனாமிக்கும் இருந்திருக்காரு. அதே மாதிரி அரசியலுக்கும் அவர் இருந்திருக்காரு. அவருடைய கருத்துக்கள் வந்து இன்னைக்கும் ஆச்சரியமான விஷயமா ஏற்றுக்கொள்ளக்கூடிய கருத்துக்களா இருக்கு. இதுல நம்ம ஆரோக்கியமா வாழ்றதுக்கு பார்க்கணும் அப்படின்னா ஆரம்ப தட்டு மக்கள்ல இருந்து ராஜா வரைக்கும் உள்ளதுக்குள்ள அவர் நிறைய அட்வைஸ் பண்ணியிருக்காரு. எல்லோரும் ஆரோக்கியமா வாழணும், 100 வயசு வரைக்கும் வாழணும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் இருக்கக்கூடிய விருப்பம். இப்ப ஆரோக்கியமா பூர்ண ஆயுளோட நம்ம வாழ்றதுக்கு என்ன வழி அப்படிங்கிறத அவர் சொல்றாரு. சில விஷயங்கள் சாதாரண விஷயங்கள் தான், சிம்பிளா உள்ள விஷயங்கள். ஆனா நம்ம அதை ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். முதல்ல அவர் என்ன சொல்றாருன்னா, உடலும் மனமும், நம்மளுடைய மனம் உடல் ரெண்டும் ஒத்துழைப்பா இருக்கணும். இப்ப பார்த்தோம்னா நம்ம மைண்ட் எல்லாம் செலுத்தக்கூடியது பிரதானமா பார்க்கக்கூடியது மூளை. இந்த மூளை வந்து நம்ம பார்க்கும்போது நம்ம உடல்ல இருக்கக்கூடிய எடையில வந்து ஒரு 2-2% தான் மூளை. பட் ஆனா 20% நம்ம உடம்புல இருந்து இருக்கக்கூடிய எனர்ஜியை அதை எடுத்துக்குது. அப்ப மூளையுடைய செயல்பாட்டை நம்ம ப்ராப்பரா வச்சுக்கணும். ப்ராப்பரா வச்சுக்கணும்னா அது மெடிடேஷன் தான். இப்போ உடலை வந்து நம்ம ஆரோக்கியமா வச்சுக்கணும். உடலும் மனமும் ஒன்று போட்டு சம்பந்தப்பட்டது. அப்ப மனத்தை கண்ட்ரோல் பண்ணுங்கிறார். ஒரு நாளைக்கு ஒரு 30 நிமிஷமாவது மினிமம் அமைதியா உட்காந்து தியானம் பண்ணி எப்படி நம்ம உடலை மனத்தையும் ஒரே மாதிரி சமநிலையில் வைத்துக் கொள்வது, கண்ட்ரோல்ல வச்சுக்கிறது அப்படின்றது பார்க்கணும் அப்படின்னு சொல்லி மெயினா சொல்றாரு. இது செஞ்சாலே நமக்கு பாதி வியாதிங்கிறது போயிடும், நோய் நொடி இல்லாம ஆரோக்கியமா இருக்கலாம். அடுத்ததா உணவு பத்தி சொல்றது இல்ல, முக்கியமா நம்ம பண்ணக்கூடிய தவறு என்னன்னா தயிர், கெட்டி தயிர் தான் எடுத்து சாப்பிடுறோம். அதுவும் நைட்டுல தயிர் எடுத்து சாப்பிடுறது டைஜஷன் அப்படிங்கிறது ஆகாது, அது ரொம்பவும் தீங்கானது, உடலுக்கு கெடுதல் அப்படின்னு சொல்லிட்டு சாணக்கியர் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி இந்த காலகட்டங்கள்ல பார்த்தோம்னா அது நைட்டு தூக்கம்ங்கிறதே யாருக்கும் இருக்கிறது இல்லை. நைட் ஷிஃப்ட் எல்லாம் பாக்குறாங்க. நைட்டு தூக்கம்ங்கிறது மெயினா இருக்கணும். அதுல மெயினா அவர் என்ன எடுத்து சொல்றாருன்னா, நல்லா தூங்கிட்டு காலையில எழுந்திருக்கிறது வந்து சூரிய உதயத்துக்கு முன்னாடி எழுந்திருக்கணும். எழுந்துக்கிறவங்கள பார்த்தோம்னா உற்சாகமா அன்னைக்கு த்ரூ அவுட் டே அவங்க எனர்ஜி நல்லா இருக்கும். அன்னைக்கு காலகட்டங்கள்ல நல்லா ஒர்க் பண்ணுவாங்க இந்த நாள் பூரா. ஆனா சூரிய உதயத்துக்கு அப்புறம் எழுந்திருக்கிறவங்க பாத்தீங்கன்னா அந்த நாள்ல பாதி போன மாதிரி இருக்கும். அவங்களுக்கு பல விதமான வியாதிகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, அவங்களுக்கு ஆரோக்கியம் கெடும் அப்படிங்கிறத எடுத்து சொல்றாரு. அதனால நம்ம வந்து சூரிய உதயத்துக்கு முன்னாடி எழுந்துக்கிறதுக்கு பார்ப்போம். இப்படி பண்ணும் பொழுது நம்ம ஆரோக்கியமாக இருக்கலாம். இந்த ஒரு விஷயம். அடுத்தது பார்த்தோம்னா இந்த தண்ணி குடிக்கிறது. சாப்பிட்ட உடனே தண்ணி குடிக்கிற பழக்கம்.
சாப்பிடுறாங்க, சாப்பிட்ட உடனே தண்ணி குடிக்கிற பழக்கம் அது விஷத்துக்கு ஒப்பானது அப்படிங்கிறார். நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய அந்த சாப்பாடை நல்லா ஜீரணமாகி அதுக்கப்புறம் தண்ணி குடிச்சோம்னா அதுவே உங்களுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய விஷயமா இருக்கும். ஆனா நீங்க சாப்பிட்டுட்டு உடனே தண்ணியை குடிச்சீங்கன்னா அது விஷத்துக்கு ஒப்பானது அப்படின்னு சொல்லிட்டு சாணக்கியர் சொல்றாரு. மாதிரி சாணக்கியர் வந்து பொருளாதார விஷயம், நம்ம உடல் ஆரோக்கிய விஷயம், நம்மளுடைய குவாலிட்டி எப்படி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி பல தரப்பட்ட விஷயங்களை அவர் சாணக்கியர் எடுத்து சொல்லியிருக்காரு. மீண்டும் நல்ல பல அறிவுரைகள் சாணக்கிய அறிவுரையுடன் அடுத்தடுத்த காணொலியில் காண்போம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து.